செட்டிநாடு பால் பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் MouMee Kitchenல. அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா உளுந்து கரெக்டாக அரை கப் எடுத்திருக்கேன் மெஷரிங் கப்பில். அதை வந்து நான் 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து பச்சரிசி, அதுவும் வந்து கரெக்டாக அரை கப்பு. உளுந்தும் பச்சரிசியும் பார்த்தீங்கன்னா சம அளவு தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு 3 மணி நேரம் ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் இந்த மாவை தான் வந்து கணக்கு பண்ணி உப்பு போடணும். போட்டுட்டு அதை நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி அது இருக்கட்டும் தனியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம் வடைச்சட்டியில். இது வந்து நம்ம ரெண்டையும் அரைச்ச மாவு, அதோட பதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து இப்போ நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் அந்த மாவோட பதம் வந்து இப்படி அழகாக எடுத்து விட்டால் வர்ற மாதிரி இருக்குது. ரொம்பையும் தண்ணியாக அரைச்சிடாதீங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த அளவு நீங்கள் அரைச்சா போதும் மையா. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போண்டா மாதிரி வந்து நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பணியாரத்தை வந்து எண்ணெயிலேயே வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, ரெண்டாவது சைடும் நம்ம வந்து திருப்பி போட்டு இதை வந்து நல்லா வேக விடுங்க. பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி பொறுமையாக இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரித்து எடுக்கணும். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இதோட கலரை இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நிதானமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து தனியாக இருக்கட்டும். எல்லா மாவையும் அது மாதிரி பொரித்து எடுத்துருங்க. இப்போ தேங்காய் பால் செய்கிறதுக்கு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரைச்ச தேங்காய் பாலை வந்து இதில் ஊற்றி ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா அதை இருத்திடணும். இருத்திட்டு நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்க போகிறேன். அதோட அளவு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பால் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அளந்து போட்டுக்கோங்க. ஜீனி போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு இது ஜீனி வந்து நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம சுட்டு வச்சுருந்த அந்த போண்டா வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்ம வந்து அரை கப்பு உளுந்துக்கும் அரை கப்பு பச்சரிசிக்கும் கிடைச்ச போண்டாவோட அளவு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து அந்த தேங்காய் பாலில் வந்து போட போகிறோம். நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து கிறிஸ்பியாக இருக்கும், பால் வந்து இனிப்பாக இருக்கும். இல்லை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டாலும் இது நல்லா இருக்கும். செட்டிநாடு பால் பணியாரம் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், செட்டிநாடு பால் பணியாரம் ரெடி.